இட்லி தோசை தலைக்கறி குடல்கறி கோழிக்கறி தேங்காய் சட்னி இவ்வளவுதான் இந்த சிறு வீட்டு உணவகமான சோமு டிஃபன் ஸ்டாலோட மொத்த மெனுவே காலி வேலையில மட்டும் இயங்குற இந்த நாற்பது வருடங்கள் பழமையான உணவகம் ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன்பாளையம் என்ற ஊர்ல செயல்படுது குழம்போட ஏழு ரூபாய்க்கு இட்லியும் பத்து ரூபாய்க்கு வீட்டு தோசையும் கருது இந்த உணவகம் சோம அண்ணனோட அன்பான உபசரிப்புக்கும் திருமதி சுமதி சோமு அவர்களுடைய கைப்பக்குவ சமையலுக்கும் இந்த வீட்டு உணவகத்தை நாடி வர்ற மக்கள் ஏராளம் இங்க வந்து காலையில் டிஃபனை சாப்பிட்டுட்டு சோம அண்ணன் கிட்ட சந்தோஷமா பேசிட்டு போறத வாடிக்கையாக வச்சிருக்காங்க இந்த பகுதி மக்கள் கறி இட்லி நல்லா இருக்கு போடுவாங்க கோழி போடுவாங்க எல்லாமே இருக்குங்க தேடி வருவோம் லேட்டை வந்து அவரை பாரு அதனால முன்னாடி வந்துடுறது நாங்கள் ம் அவர் அவ்வளோ பிரியமாக பேசுகிறாரு அவர்கிட்ட நம்ம வந்து அண்டன்ஸ் போடலின்னா அது எங்களுக்கு எதோ இருக்கும் டெய்லி டெய்லி சங்கடமாக இருக்கும் டெய்லி டெய்லி நாங்கள் வந்து அவரை பார்த்துட்டு சாப்பிட்டு தான் எங்களுடைய பணிக்கு நாங்கள் போவோம் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது இல்லை காசு இருக்குது இல்லைங்கிற பாகுபாடெலாம் பார்க்க மாட்டார் வந்தால் சாப்பிட்டு போகிறவங்க போயிட்டே இருக்கலாம் மறுநாள் காசு வந்துடுறாங்க அதே மாதிரியே இருந்துட்டார் சின்னதுலேருந்து நான் கோவப்பட மாட்டேங்க எல்லோரும் தமாசு கிண்டல் பண்ணிட்டு தான் போயிட்டே இருப்பாங்க நம்மள என்ன தண்டை பிரியா பிரியா இருப்பார் தான் சொல்லிட்டு இருப்பாங்க முடிஞ்சு யார்ட்டையும் மூஞ்சி சுழிச்சு பேச மாட்டேன் ஒரு பத்து ரூபா ரூபா இருபது ரூபா கம்மியாக இருந்தாலும் இப்போ நாளைக்கு கொடுத்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபா இருந்து வச்சுங்க நூறுரூவா தான் கொடுப்போம் நானே பழதாட்டி வந்து சாப்பிடுவேங்க ஒரு நூற்றி இருபது ரூபா ஆச்சுன்னா நூறுரூவா தான் கொடுப்பேன் அதையும் வாங்கி குப்பிடுங்க இருந்தாலும் பரவாயில்ல ஆண்டவன் நோய் முடியல இது வரைக்கும் ஆமாம் ஆமா ஆமா வர அன்பு அன்போடு பேசிட்டு அன்போடு இந்த பாட்டாளி மக்கள்லாம் வந்து தான் சாப்பிடுவாங்க விலை குறைவு தரம் நல்லா இருக்கு காளிங்க நாயன் பிள்ளையும் பொறுத்த அளவுக்கு ஃபேமஸ் இவர் சோம் சோமி டீ கடைனா இவர் தான் அது இங்கே ரொம்ப சந்தோஷப்படுதுங்க அதாவது நம்ம கையில வந்து சாப்பிடு எதையும் கலக்காத எது இது பண்ணாலும் நாங்கள் அப்படியே இயற்கையாக கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப மக்களும் ரொம்ப நாளைக்கு இருக்கணுமில்லங்க எந்த உடல்நலம் உடல் நல முக்கியமில்லைங்க நல்லா இருந்தது தாங்க நம்மளை தேடி வருவாங்க மீனில் ஏகப்பட்ட கடையை இருக்கு நம்ம தேடி வர்றாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து அனுசரிங்க நிறைய செய்திகள் வந்து தெரிஞ்சுக்குவோம் அது மட்டும் இல்லை நிறைய ஊர் செய்திகள் மற்ற இதெல்லாம் தெரிஞ்சு அனுபவத்தையெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் கூடி பேசுகிற இடமாகவும் இருக்கும் அதனால் வந்து சிறப்பாக இருக்கும் அப்புறம் டீ போட்டார் அந்த டீ நல்லாயிருக்கு எங்களுக்காக மசாலா டீ போட்டு தருவார் அதையும் சாப்பிட்டு அப்புறம் எல்லாரும் பேசிட்டு போயிருக்கோம் நிறைய பேர் ஸ்கூல் பசங்க இந்த மாதிரிலாம் ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் அவசரமாக வந்து பார்சல் பண்ணுறாங்க நான்வெஜ்ஜும் கொடுக்குறாரு சைவ குளமும் கொடுக்குறாரு என்ன ஐட்டம் வேணுமோ அது வந்து வீட்டு சமையல் மாதிரி செஞ்சு குடுக்கறாரு எந்த ஒரு பாதிப்பும் வர்றதில்லை சாப்பிட்டா அவங்களும் நல்லா இருக்கணும் நாமளும் நல்லா இருக்கணும் நாம நல்லா இருக்கணும்னு அவங்க நல்லா இருந்தா நம்மள தேடி வருது அதே மாதிரிதான் அவர் அப்படிதான் ரெண்டு பேரு நானும் அப்படிதான் சோம்பனம் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த தொழில இருக்கு பிள்ளைங்க பவானியில் ஒரு இருபது வருஷமாக கடையில் இருந்த கடை வச்சுருந்தாங்க இப்போ வந்து இடவரிசை அங்கே பத்திலிங்கிறனால வீட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு வீட்டில் வச்சுருக்காங்க பெரிய விலையில் வாங்குறது இல்லைங்க கரெக்டாக நியாயமாக என்ன காசோ அந்த காசு மட்டும் வாங்கிக்கிறோம் காலையில் இட்லி முட்டை தோசை பாயில் ஆம்லேட்டு கொடலக்கரியை விட்டு ஒன் பத்து மணிக்கு தீண்டி பேர் ஆமாங்க நல்லாயிருக்கு சிறப்பாக நல்லாயிருக்குங்க குடல் வந்து டெய்லியும் உண்டு தலைக்கறி குடல் சிக்கன் இதெல்லாம் டெய்லியும் பண்ணுவோம் இல்லை அவர் ப்ரே பண்ணி கொடுப்பாருங்க ப்ரே பண்ணால் இன்னும் அதை டேஸ்ட்டை அதிகம் பண்ணி சிறப்பாக செஞ்சு கொடுப்பாருங்க குடல் வந்து எண்பது ரூபாய்க்கும் கொடுப்போங்க நூறுரூவாய்க்கும் கொடுப்பேன் தலைக்கறி நூறுரூவா ஆப்பாயல் ஆம்பேட்டு பாய்ச்சி ரூபா ஆம்பேட்டு ஆப்பாயல் பத்து ரூபா தோசை பத்து ரூபா மூட்டை தோசை இருபது ரூபா விட்டு உழவு எல்லாமே ஒரு எளிமையான முறையில் வாய்க்கு ருசியாகவும் செய்கிறாரா அதனால் நாங்கள் வந்துடுறது வீட்டில் ஏதோ சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடணும் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடைக்கு வந்து சோமண்ண கடைக்கு வந்து சாப்பிடுவோம் எல்லாரும் அதே மாதிரி தான் வந்து சாப்பிட்றாங்க நான் பண்ணி இப்போ கேட்குறேங்க குடல் கட்சி இருக்கான்ட்டு அதெல்லாம் டெய்லி நான் எப்படி ஒரு நாலு பேர் மூணு பேர் ஆமாங்க ஆமாம் இன்றைக்காலும் தீர்ந்துது பொண்ணுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் நர்ந்து நீ இருக்குங்க ஒரு நாளைக்கு கொஞ்சம் முன்னாடியே தீர்ந்துடும் இது நம்மளுக்கு பயமாக இருக்குங்க அதிகமாக செய்கிறதுக்கு நம்ம முடியல அதனால் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கிறதுங்க அப்புறம் ஏதோ அப்படி கொஞ்சம் சேர்கிற மாதிரி இருந்ததுன்னா அது கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீ வெயிட் பண்ணுவாங்க பொறுமையே வெயிட் பண்ணி சாப்பிட்டு போவாங்க நாங்கள் ஆளுக அப்போ ஆளுகெல்லாம் வச்சிருந்தேன் இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் செய்யணும் கடல் லீவ் விட்டா வார்த்தோம் அடைய நீ சாப்பிடலான்னு வரும் கடல் லீவ் விடணும் ஆடா கண்ணு விட்டாரா என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப இருக்க வீட்டில் பழையபடியே நாங்கள் போய் சாப்பிட போயிடுவோம் இதுதான் வா ரெட்டிஷனாக நாங்கள் இந்த முப்பது வருஷமா இதுதான் நடந்துட்டு இருக்குது அவங்க சொல்கிறது என்னென்னாங்க நீங்கள் கொண்டு காட்டுக்குள்ளேயே வச்சாலும் நாங்கள் வந்து உங்கள் கையில் சாப்பிடுவோங்க நாங்கள் கடை காளிவண்ணு மெயின் ரோட்லேருந்து இங்கே காளிவண்ணு வரும்போது எல்லா வாடிக்கையாளரெலாம் அதுதான் சொன்னாங்க நீங்கள் எங்கே கொண்டு வச்சாலும் நாங்கள் எல்லோரும் வருவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஈரோடருந்துங்க பவானி போர் வலி பவானிபடி கவந்தப்படி பஸ் ஸ்டாப் கவுந்தப்படி பஸ் ஸ்டாப் சரவணுக்கு அப்போஸ்ட் அண்ணா மதியம் இல்லைங்க ஆர்டர் வந்து செஞ்சு கொடுப்போங்க அவ்வளோதான் முடியுங்க காலையில் மட்டும்தான் செய்வோங்க நைட்டு போடலான் இருக்கிறேங்க ஏழு நாள் இருக்குங்க எல்லா நாளும் ஞாயிற்றுக்கெல்லாம் இன்னும் ஃபேமஸாக இருக்கும் ஆ கூட்டமாக வருவாங்க இன்னும் காலையில் ஒரு எட்டு மணிக்கு முன்னாடியே ஆரம்பிங்க அப்புறம் பதினோரு மணி வரைக்கும் டிஃபன் இருக்கும் ரொம்ப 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 சந்தோஷங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அது நீங்களாம் வந்து இப்படி பேட்டிய ரொம்ப இன்னும் சந்தோஷமா இருக்கு இத்தனை வருஷம் வச்சு யாருமே வரலைங்க அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எம்எஸ்எஃப் அதாவது மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க